நபிசல்லு அலைகி வசல்லம் இரவில பாக்குறாங்க சொர்க்கத்தை ஆள்கள் இல்ல ஆனா வரப்போறவர்களுடைய மாதிரிகளை கண்டாங்க சொன்னாங்க நிறைய இருந்தாங்க ஏழை முஸ்லீம்கள் சொர்க்கத்தில் இருந்தாங்க நரகத்தை போயிட்டு பார்த்தேன் அங்க கொஞ்சம் வித்தியாசமாக பயமாக இருந்துச்சு நரகத்துக்கு வாரவர்களுடைய மாதிரி உருவமும் தெரிஞ்சிச்சு அங்க யாரு இருக்கிறாங்கன்னா எங்கட முஸ்லிம் பெண்கள் தான் நிறைஞ்சு போய்த்திருந்தாங்க களிமா இல்லாதவர்கள் எப்படியும் போறதானே களிமா உள்ள பெண்கள் போயிருக்கிறான் இத கேட்டு ஆத்திரம் அடைகிறா ஒரு சகாபி பெண்மணி யார சூழல்லா உலகத்திலே பல சவால்களோடு சோதனைகளோடு வாழ்றவங்க நாங்க நாங்க பிறக்கிறதையே ஆண்கள் சுமையாக நினைக்கிறாங்க அந்த அர்த்தப்படுத்த பேசினாங்க இங்கேயும் கஷ்டங்களோடு வாழ்ந்து அங்கேயும் எங்களை நரகத்திலேயா போடுறான் சல்லல்லா அலிஸ் சொன்னாங்க நீங்க எல்லாம் சிறுக்கு வைத்து குஃபுரில ஈடுபட்டதால நரகம் போக மாட்டீங்க உங்களோட நாவ பாவிக்க தெரியாததால போவீங்க நாவு காரணம் ரெண்டு கட்டங்களை சொன்னாங்க முதலாவது சொன்னாங்க நீங்கள் சாபமிடுவதை அதிகரிக்கிறீங்க கொஞ்சம் கோபம் வந்துச்சுன்னா உண்ட தகப்பன் என்று விளங்காது திட்டி தீர்க்கிறீங்க கணவன் என்று விளங்காதே திட்டி தீர்க்கிறீங்க அண்ணன் தம்பி என்று விளங்காது சாச்சா மாமா என்று விளங்காது தம்பி அண்ணன் என்று விளங்காது திட்டி லாகன திருக்குதே இத கழுவுறத்துக்கு நரக தான் இடம் இருக்குது அதை கழுவுறத்துக்கு அந்த நாக்க கழுக அங்க போகணும் சொன்னாங்க கணவனுக்கு முன்னால் நன்றி கற்ற வேலை செய்ய கணவனை கொச்சப்படுத்துறீங்க ஒரு கணவனை எடுத்தீங்க உதாரணம் சொன்னாங்க ஒரு கணவனை எடுத்தீங்கன்னா அவன் திருமணம் முடிச்சதுல இருந்து பெரும்பாலும் அந்த கணவன் தனக்காக வாழ்றது என்பதை விட்டு இறங்கிறான் இனி யாருக்கு வாழ்றான் மனைவிக்கும் பிள்ளைகளுக்குமாக ஒவ்வொரு நாளும் தொழிலுக்கு போறான் மழையிலும் போறான் வெயிலிலும் போறான் வயலுக்கு போறான் ஏச்சு வாங்குறான் வரக்கூடிய அந்த அவங்க பாஞ்சி விழுறாங்க இதையெல்லாம் தாங்கிட்டு மாலையில கிடைக்கிற காசை எடுத்து எந்த மனைவியும் பிள்ளைகளும் சந்தோஷமாக சாப்பிடுட்டு வந்து கொண்டு வர்றான் இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல பத்து வருடங்கள் இருபது வருடங்கள் முப்பது வருடங்கள் சில சமயம் ஒரு கணவன் அறுபது வருடமாக உன்னை சந்தோஷமாக சாப்பிட்டு உடுத்து வாழ வழி வச்சிருந்தான் இப்போது அவனால ஒரு தவறு நடந்துருச்சு அல்லது அவன் ஒரு நோயாளியாக வீட்டின் ஒரு மூளையில முடங்கி இருக்கிறான் இந்த பெண் நாவு கூசாம அந்த கணவனை பார்த்து சொல்றானாம் உன்னால எந்த நலவும் எங்களுக்கு நடந்தது அல்லா எவ்வளவு கோபிப்பான் நாற்பது வருஷம் உனக்கு தந்ததை பத்து வருஷம் அவன் உருகி உருகி உனக்கு பார்த்தான் நீ மின் உங்களால எங்களுக்கு எந்த நலவும் இல்லை என்றே இந்த வார்த்தைய கழுவி துப்பரவு செய்ய நரகம் அனுப்புறான் சகாவா பெண்கள் கேட்டாங்க யார சூழல்லா தப்புறத்துக்கு தெரியாத ஒரு காலத்துல இப்படி செஞ்சிட்டோம் தப்புறத்துக்கு வழி சொல்லுங்க உங்களுக்கு கொடுக்க ஒன்றுமே இல்லை ஈச்சம்பட கீத்து தான் இருக்குதுன்னா அதை கொடுத்தாவது நரகத்திலிருந்து தப்பிக்கோங்க இத்த குன்னார் தம்பறா